நெஞ்சில் குடியிருக்கும் விஜய் முகத்தை பச்சை குத்திக் கொண்ட தாடி பாலாஜி. வெள்ளத்தில் சிக்கிய 6 பேர் மீட்பு. கொரோனா குமார் திரைப்படம் சம்பந்தமாக சிம்புவுக்கு 1 கோடியை திரும்ப வழங்க உத்தரவு. மகளை பாலியல் வன்கொடுமை செய்தவரை கொலை செய்த தந்தை. ரேவந்த் ரெட்டிக்கு அல்லு அர்ஜூன் நன்றி கூறவில்லை, இதுதான் கைதுக்கு காரணம். பள்ளிக்கு செல்ல கட்டாயப்படுத்திய தாய் கொலை. தேவாலயங்கள், பள்ளிவாசல்களை புனரமைக்க நிதி ஒதுக்கீடு. வேலையை விட்டு தூக்கி விடுவோம், காவல்துறையை எச்சரித்த 3 திருநங்கைகள். கூவம் நதியில் தவறி விழுந்த 40 வயது பெண்ணை காப்பாற்றிய மீட்பு படையினர். குகேஷ் எங்க தெலுங்கு பையன் என சர்ச்சையை கிளப்பிய சந்திரபாபு நாயுடு. ஆரிட்டாபட்டி மக்களுக்கு அரணாக நான் இருப்பேன். உலக சாம்பியன் பட்டம் வென்ற குகேஷுக்கு பார்லிமென்டில் புகழாரம்.